Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இனியா ராதிகா மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவங்க வந்ததுனால தான் அவங்க காம்படிஷனில் வின் பண்ண முடியல அப்படின்றதுக்காக தான் ராதிகா மேலே பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக வராங்க. இங்கே பாரு இனியா, நீ ராதிகாவை அப்படி திட்டிருக்கக்கூடாது. ஏன்னா நீ தோத்ததுக்கு காரணம் ராதிகா கிடையவே கிடையாது. நீ அவமானப்பட்டதுக்கு எதுக்குமே ராதிகா க காரணம் கிடையவே கிடையாது. உன் அப்பா தான் எல்லாத்துக்குமே காரணம். இதை புரிஞ்சுக்கணும். நீ சும்மா ராதிகா மேலெல்லாம் பழிய தூக்கி போடக்கூடாது, சரியா இனியா? சரி, இந்த காம்படிஷனில் தோத்துட்ட, சரி நீ அடுத்த காம்படிஷனில் கண்டிப்பாக வின் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வராமல் போயிடும். கண்டிப்பாக அதில் நீ கலந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இதாக வருவ அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாக்கியா இனியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியா இருந்துட்டு, அம்மா நீ எவ்வளோ தான் எனக்கு ஆறுதல் சொன்னாலுமே என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணேன், அத்தனை லெவலையும் தாண்டி லாஸ்ட்டாக ஃபைனலில் வந்து தோற்று போயிட்டேன். நான் தோற்றது கூட எனக்கு பெருசாக தெரியலம்மா. ஆனால் எல்லார் முன்னாடியும் நான் அவங்க அவமானப்பட்டேன் பார்த்தீங்களா? எனக்கு எல்லாருமே எப்படி ரெண்டு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி என்னை கிண்டலும் கேலியுமா பார்த்து சிரித்தாங்க. எனக்கு அப்போ அவமானமாக இருந்துச்சுமா. திரும்பவும் நான் காலேஜ் போனால் கண்டிப்பாக எல்லாருமே என்னை கலாய்க்குவாங்கம்மா. எனக்கு காலேஜ் போகவே பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி இங்கே இனியா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவோ, இங்கே பாடுறா இனியா செல்லம், ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துருச்சு, அதவே நினச்சி குழப்பிக்கிட்டு இருக்காத. இந்த விஷயம் இன்னொரு விஷயம் வர வரைக்கும் தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இன்னொரு விஷயம் வந்துருச்சுன்னா இதை மறந்துட்டு அதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. நடந்ததவே மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. இன்னொரு போட்டியில் நீ கண்டிப்பாக கலந்துக்கிட்டு நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இனியா கிட்ட நம்ம பாக்கியா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம இனியாவோ, அம்மா உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணுமா, நான் கேட்குறது மட்டும் மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, என்ன இனியா, என்னால் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நான் உனக்கு பண்ணுறேன், உனக்கு பண்ணாமல் நான் வேறு யாருக்கு பண்ண போகிறேன், என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்ல, இனியாவோ, அது வந்துமா டேடி என் கூடவே இருக்கணும், அதுக்கு நீதாம்மா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது இனியா அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா கேட்க, நம்ம இனியாவோ, எல்லாமே உன் கையில் தாம்மா இருக்குது. இந்த மயுவையும் இந்த ராதிகா ஆண்டியையும் இந்த வீட்டை விட்டே துரத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக டேடி என் கூடவே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாட்டியுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நாங்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவோ, என்ன இனியா செல்லம், நீ படிச்சிருக்க, காலேஜ் வரையும் படிக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? ராதிகாவும் இங்கே மயுவையும் மயுவையும் விட்டுட்டு கண்டிப்பாக உன் டேடி வரவே கூடாது, அவங்க கூட தான் இருக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் கூடயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ராதிகா கழுத்துலேயே உன் டேடி தாலி கட்டியிருக்காரு. இப்போ உங்களுக்காக உங்களோட சந்தோஷத்துக்காக அவங்கள ரெண்டு பேரையும் நடுத்தெருவில் விட்டுட்டு வர சொல்கிறியா?
அது ரொம்ப தப்பு இனியா, நீ பேசுகிறதுமே தப்பு தான். உன் டேடி தனியாலாம் இருக்கவே கூடாது, ராதிகா கூடயும் மயு கூடயும் தான் இருக்கணும். அவங்களுக்கு சொந்தமானவர் தான் உன் டேடி. உன் டேடி ஃபஸ்ட்டு நம்ம கூடவே இருந்திருந்தாருன்னா அது தப்பு கிடையாது. நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டு இன்னொரு குடும்பத்தை தேடிக்க பார்த்தாரு. அந்த குடும்பத்தை ஏமாற்றிட்டு திரும்பவும் இங்கே வரவே கூடாது. அந்த தப்பு மட்டும் நடந்துடவே கூடாது இனியா. நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கணும் சரியா? இந்த வீட்டை விட்டு போ அந்த ராதிகாவும் மயுவை மயுவும் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக உன் டேடியும் கூட போய் தான் ஆகணும். அப்படி இல்லை இங்கே இருக்காங்க அப்படின்னா மூணு பேருமே இங்கே தான் இருக்கணும், அவங்க பிரியக்கூடாது சரியா? நல்லது மட்டும் நினைக்கணும், கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும் இனியா. இப்படியெல்லாம் தப்பு தப்பாக நினைக்கக்கூடாது. அதே சமயம் தப்பு இல்லாதவங்க மேலே தப்பை பழியை தூக்கி போடக்கூடாது. அப்படி தான் நீ ராதிகா மேலே பழியை தூக்கி போட்ட. எல்லாத்துக்குமே காரணம் உன் டேடி. உன் டேடி தான் ராதிகாவை கம்பல் பண்ணி உன்னுடைய டான்ஸ் காம்படிஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தது. அதனால் உன் டேடி கிட்ட தான் நீ உன் கோவத்தெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, போம்மா நான் சொல்கிறதவே நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, உன்னையுமே எனக்கு வர வர பிடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே இனியா லூஸு பாக்கியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா என்ன சொல்கிறாங்க சொல்ல வராங்கன்றதவே இந்த இனியா புரிஞ்சுக்காம டேடி கூட தான் இருக்கணும் கூட தான் இருக்கணும்னு மட்டும் பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியுமே யாருமே யோசிக்கிறதில்ல. நம்ம பாக்கியா மட்டும்தான் அவங்களோட நல்லதை பற்றி யோசிக்கிறாங்க. அவங்களோட நல்லதை மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் உள்ள எல்லாரோட நல்லதை பற்றி மட்டும் நம்ம பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க. பாக்கியா தன்னை பற்றி யோசிக்காமல் தன்னை சுற்றி உள்ளவங்களை பற்றி தான் யோசிச்சுட்ருப்பாங்க எப்போவுமே. அதுதான் பாக்கியா, அவங்களோட நல்ல குணமே அதுதான். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே நம்ம கோபி ராதிகாவை சமாதானப்படுத்துறதுக்காக போகிறாங்க. ராதிகா, இனியா பேசுனதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். அவள் ஏதோ டான்ஸ் காம்படிஷனில் தோத்துட்டா, அதனால தான் அவள் கோவத்தில் உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டா. அவள் அப்படி பேசியிருக்க கூடாது, எல்லாமே ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு ராதிகா. நான் உன்னை கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தா உனக்கு இந்த அவமானமெல்லாம் வந்திருக்காது. இந்த இனியாவுமே உன்னை இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டா, சாரி ராதிகா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி ராதிகா கிட்ட சொல்ல, இங்கே ராதிகாவோ சரிங்க நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இன்னையோட நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, பத்து நாள் முடிஞ்சும் முடிஞ்சிருச்சு, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடுவோம், நம்ம புது வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் நான் மயு அம்மான்னு சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகா இங்கே கோபி கிட்ட சொல்ல, கோபியோ வெடவெடத்து போயிடுறாரு. அச்சுச்சோ, அம்மாவையும் இனியாவையும் செல்லியனையும் இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் விட்டுட்டு நம்ம எப்படி இவ கூட போகிறது அப்படின்னு சொல்லி இங்கே சுயநலவாதி கோபி வந்து யோசிக்கிறாரு. இங்கே நம்ம ராதிகாவோ, என்ன கோபி இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்க, நீங்கள் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கீங்க, கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ராதிகா, நான் இங்கேருந்து வந்துட்டேன்னா கண்டிப்பாக அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கேன், அவங்க கூடவே இருப்பேன், அவங்கள விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கேன் ராதிகா. நான் எப்படி அவங்கள விட்டுட்டு வர்றது? அதே சமயம் உன்னையும் என்னால் விட முடியாது, உன்னையும் என் கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இங்கே நம்ம ராதிகா கிட்ட கோபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவோ, என்ன கோபி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? ரெண்டு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க, உங்களோட சுயநலத்தை மட்டும்தான் நீங்கள் யோசிப்பீங்களா? மற்றவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இனியா இனியாவோட காம்படிஷனுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லி இனியா வந்து என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினா. அதே மாதிரி தாங்க நாங்கள் எங்கே போனாலுமே எங்களுக்கு தான் அவமானமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்களா? ரெண்டு குடும்பத்தையும் எப்படி ஒன்றா வச்சு பார்க்க முடியும்? கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காதுங்க. நீங்கள் வரீங்களா இல்லையா? இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா கோபி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கமலா வந்து ராதிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ராதிகா, எத்தனை டைம் கால் பண்ணுறது, கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிற, அந்த வீட்டுக்கு போனதும் போன ஒரு கால் கூட பண்ணி பேசுறதில்ல, என்னடி அம்மாவை மறந்துட்டியா? அந்த அளவுக்கு கோபி இப்போ உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா என்ன? சரி சரி, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி இங்கே கமலா பேச, ராதிகாவோ என்னம்மா நீ வேற, நானே இருக்கிற பிரச்சனையில் என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்குன்னு டென்ஷனாக இருக்கேன், இதில் நீ வேற பேசி என்ன டென்ஷன் ஏத்துறியா அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்குறாங்க. இங்கே கமலாவுக்கு படபடப்பாக வருது. என்ன ராதிகா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? மாப்பிள்ளை உன்னை ஏதாச்சும் திட்டினாரா, ஏதாச்சும் சண்டை போட்டிங்களா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கமலா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே ராதிகாவோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, மயுவையுமே இந்த ஈஸ்வரி ஆண்டி ரொம்பவே திட்டுறாங்க, ஓ எந்த ஒரு பொருளையும் தொட விடுறதில்ல, மயுவுமே இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஈஸ்வரி வந்து ரொம்பவே திட்டுறாங்க, அதனால் நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன். கோபியுமே சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு, அவங்க அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் நானும் மயுவும் அவமானப்பட்டு படுறது தான் ரொம்பவே மிச்சம் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கமலாவுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த ஈஸ்வரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளா, அதுவும் மயு சின்ன குழந்தைன்னு கூட தெரியாமல் அவளை கூட திட்டிக்கிட்டு இருக்காங்களா, நான் வரேன் இரு ராதிகா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கமலா ஃபோனை கட் பண்ணிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என் மகளோட மாமியார் என் மகளை ரொம்பவே கொடுமை பண்ணுறாங்க, என் மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க, அவங்கள என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வராங்க. இங்கே நம்ம கமலா முன்னாடி பாக்கியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஈஸ்வரியை பார்த்து நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கெல்லாம் பொண்ணு பிறந்திருந்தா தான் உங்களுக்கு அதோட கஷ்ட வருத்தம் என்னன்னு தெரியும், ஆனால் நீங்கள் ஒரே ஒரு பையனை பெற்றுட்டீங்க, அதனால தான் இவ்வளோ தென்னாவட்டாக இருக்கீங்க, மயு மயு வந்து குட்டி பொண்ணு, அவள் என்ன பண்ணான்னு அவளை அடிக்கடிக்கு திட்டிக்கிட்டே இருக்கீங்க. அவளை பார்த்தாவே உங்களுக்கு ஆகவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ராதிகா கோபி கூட சேர்ந்து வாழ்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? கோபி ராதிகா கழுத்தில் தாலி கட்டி க கட்டியிருக்காரு. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ போகிறாங்க. இனி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும். அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு கமலா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் பையன் கோபி என் கூட தான் இருப்பான். உன் பொண்ணு ராதிகாவை உன்னோடையே அழைச்சிட்டு போ. அவன் என் பையன் கூட சேர்ந்து வாழக்கூடாது. ஏன்னா என் பையன் கூட இருந்தால் கண்டிப்பாக என் பையன் உயிரை எடுத்துருவா. அவளால் தான் கோபிக்கு நெஞ்சு வலியே வந்தது அப்படின்னு சொல்லி இங்கே கமலா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கமலா வந்து ஈஸ்வரிக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே உடனே போலீஸ் வந்துடுறாங்க. என்னம்மா என் கண்ணு முன்னாடியே இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்போது உங்கள் மருமகளை நீங்கள் கொடுமை பண்ணுறீங்களா? இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது சரியாக போச்சு. நானே நேரில் பார்த்தபடி ச கரெக்டாக தான் ஆதாரமும் அம் அமைஞ்சிருச்சு. இப்போவே உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. கமலா கிட்ட கெஞ்சுறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, எதுக்காக எங்க என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண, என் மகன் என் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியுமே இன்னுமே கமலா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.